அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சிறப்பாக காசா மக்களுக்காக அமெரிக்காவினுடைய சிறைகளிலே வாடும் மாணவ மாணவிகளுக்கு மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அதே போல் பிரான்ஸுடைய சிறையிலே சிறைப்பட்டும் ஃப்ரீ பாலஸ்தீன் என்று கர்ஜித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கும் பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கும் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அதே போலவே ஜெர்மனியிலும் சிறையிலே வாடுகிறார்கள் பல மாணவர்கள், எங்கோ கண்ணுக்கு தெரியாத காசாவில் நடக்கும் அநியாயங்களுக்கு எதிராக அவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அந்த மாணவர்களுடைய போராட்டம் வெறும் போராட்டமாக இருக்காமல் பல பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலோடு போட்டுக்கொண்ட இன்டலெக்சுவல் அகாடமிக் எக்ரிமெண்ட்ஸ், அதாவது ஆராய்ச்சி படிப்பு, அதே போல் இஸ்ரேலோடு சேர்ந்து ஆராய்ச்சிகளை செய்வது, இவற்றையெல்லாம் ரத்து செய்திருக்கின்றன. இந்த ஃப்ரீ யூனிவர்சிட்டி ஆஃப் புரோசில்ஸ் என்ற பல்கலைக்கழகம் இனி இஸ்ரேலோடு எந்த ப்ராஜெக்டையும் எந்த ஆராய்ச்சியையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், all technological research projects are cancelled சொல்லுகிறது. இப்பொழுது 7 ஆராய்ச்சி ப்ராஜெக்ட், அதாவது ஆராய்ச்சிகள் இஸ்ரேலோடு சேர்ந்து செய்வதாக இருந்தது, அவற்றையெல்லாம் நாங்கள் உடனடியாக ரத்து செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து இன்று நாம் எதற்குள்ளாலும் போவதற்கு முன்னால் ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டும். அது இஸ்ரேல் இரண்டாக உடைகிறது. கலீலி பகுதியிலே வாழுகின்ற மக்கள் ஒன்று கூடி, அதாவது அவர்களை நார்தர்ன் கான்ஃப்ளிக்ட் சோன் என்று இஸ்ரேல் பிரித்து வைத்திருக்கிறது. கலீலியும் அதை சுற்றி வாழக்கூடிய மக்களும். கலீலி கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஏரியா. ஏனென்று சொன்னால் கலீலி சி, கலீலி கடல் என்று சொல்லக்கூடியதுதான் இயேசுநாதர் தண்ணியின் மீது நடந்தார் என்பதும், அங்கே அவர் மலை பிரசங்கத்தை செய்தார் என்பதும் அவர்களுடைய நம்பிக்கை. இந்த பகுதியில் அதிகமாக முஸ்லிம்களும் யூதர்களும் வாழுகிறார்கள். இந்த பகுதியை தொடுத்து ஹிஸ்புல்லா தாக்கி கொண்டு இருந்தது என்பதை நாம் அறிவோம். அவர்களெல்லாம் பாதி இஸ்ரேலை வெளியேற்றி டெல்லவிக்கு கொண்டு வந்தது. மீதி அங்கு நடந்த சைரன் இவற்றால் அழித்து இவற்றால் அவர்கள் ஓடி போய்விட்டார்கள். முற்றாக 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 70 கிலோமீட்டர், 90 கிலோமீட்டர் என்று மிசிலுடைய ரேஞ்சை ஹிஸ்புல்லா கூட்டி அடித்ததால் அந்த மக்கள் எல்லாம் டெல்லவிவிலே வந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹோட்டல்ல இடம் கிடையாது, சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டான். இப்ப கடைசியா அவர்கள் இந்த வார் மினிஸ்டர் கேலண்டை போய் சந்திச்சு செப்டம்பர் 1 நாங்கள் கலீலிக்கு திரும்ப போக முடியுமான்னு கேட்டிருக்காங்க. ஏன் ஒரு 4 மாதம் பிந்தி போனால் ஒன்றும் கெட்டு போயிருவீங்களோ அப்படின்னு கேட்டிருக்கான். போடான்ட்டு வந்து அந்த கான்ஃப்ளிக்ட் சோன் சொல்லக்கூடிய அந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி நாம் இனி இஸ்ரேலோடு எந்த உறவும் வைத்துக் கொள்ள மாட்டோம், தனி நாடாக ஆகிவிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஹிஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய வெற்றி. இப்பொழுது ஹிஸ்புல்லாவுக்கு பயந்துதான் அவர்கள் அங்கே போனார்கள். அப்படியானால் திரும்ப கலீலிய தனி ஸ்டேட்டாக அறிவிக்கும் போது முஸ்லிம்களும் யூதர்களும் ஏறத்தாழ சமமாக இருப்பார்கள். ஆனால் தகவல்கள் அத்தனையும் முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. 11,57,000 பேர் அங்கே வாழ்கிறார்கள். ஆகவே அவர்கள் இனி ஹிஸ்புல்லாவோடு ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொள்வார்கள். அந்த ஒப்பந்தத்தின் கீழ் அவர்கள் நிம்மதியாக வாழ்வார்கள் என்று எதிர்பார்ப்போம். ஆகவே இஸ்ரேல் துண்டாகி போய்விட்டது என்பதுதான் உண்மை. இது என்றைக்கு நடக்கிறது என்று சொன்னால் 2 நாளில் வரக்கூடிய திங்கட்கிழமை நடக்கிறது. 13ஆம் தேதி அவர்கள் இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது குடியரசு தினம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அந்த நாளில் நாங்கள் உண்மையான குடியரசாக மாறிவிடுவோம் இஸ்ரேலுடைய பிடியிலிருந்து என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஹிஸ்புல்லா தெளிவான ஒரு வெற்றியை பெற்றுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலை உடைத்து விட்டார்கள். ஆக இதுவரைக்கும் நார்தர்ன் இஸ்ரேலில் என்ன நடக்குது என்று கவலைப்படாமல் இருந்த இஸ்ரேலே மொத்தத்தை இழக்கிறது என்பதை நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தோம். அது இப்பொழுது உண்மையாகி இருக்கிறது. ஒரு வெற்றி தெளிவாக கிடைத்திருக்கிறது. இனிமே போய் ஏதாவது எக்ரிமெண்டில் போட்டு அப்படி இப்படி பண்ணாலும் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இப்பொழுது ரஃபாக்கு போன பிறகு வீரியத்தோடு நடக்கிறது. அது ரெகுலரான தாக்குதலுக்கு பின்னால் வருவோம். இப்பொழுது சீஸ்ஃபயர் என்னானது என்று ஒரு கேள்வி வருகிறது. சீஸ்ஃபயர் இனி இல்லை என்று இஸ்ரேல் அறிவித்து விட்டது. இந்து பத்திரிகை 7/5/2024 எழுதின செய்தியை உங்களுக்கு நான் படித்து காட்டி சொன்னேன். இஸ்ரேலில் இருந்து பேச்சுவார்த்தைக்கு கேரோவுக்கு, எகிப்தின் தலைநகருக்கு போனவர்களும் கையெழுத்து போட்டார்கள். இந்த மீடியேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய கத்தரும் எகிப்தை சார்ந்தவர்களும் அமெரிக்காவை சார்ந்தவர்களும் கையெழுத்து போட்டார்கள். ஒரே ஒரு பார்ட்டி தான் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வேண்டும், அது ஹமாஸ். அவர்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கொண்டு வந்துவிட்டார்கள், கையெழுத்து போட்டு விட்டார்கள். இப்பொழுது அது செயலில் வந்திருக்க வேண்டும். ஆனால் நெதன்யாகு தன்னுடைய சொந்த பலனுக்காக, சொந்த எதிர்காலத்திற்காக, இன்னும் இன்றைய பத்திரிகைகளுடைய வார்த்தைகளில் சொன்னால் அவன் அதை உடைத்தான். இதை இந்து பத்திரிகை ட்ரூ டு it's news அது போட்ட செய்திக்கு தகுந்தபடி தராதரமாக ஒரு எடிட்டோரியல், ஒரு தலையங்கத்தை நேற்று எழுதியிருக்கிறது ஆங்கில பத்திரிகை. அதில் சொல்லுகிறது, Netanyahu is prioritising, நான் வந்து இது இங்கிலீஷில் பேசணுங்கிறதுக்காக சொல்லலை, இதெல்லாம் எதிர்கால பதிவுகள். ஏனென்றால் இப்போவே நிறைய மாணவர்கள் ஃபோன் பண்ணி உங்கள் குறிப்புகள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். Netanyahu is prioritising his political future over his country's interest. இஸ்ரேலுடைய நலத்தை விட தன்னுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கை சொகுசாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நெதன்யாகு விரும்புகிறார். சொல்லிட்டு தலையங்கத்தின் ஓட்டத்தில் சொல்லுகிறது, Israel neither manage to defeat Hamas, ஹமாஸை ஜெயித்து விடுவார்கள், நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் இது ஒரு செய்தி. Israel neither manage to defeat Hamas nor get the hostages released. ஹமாஸை ஒழிக்கவும் முடியலை, ஹாஸ்டேஜஸ்ல ஒரு தினம் கூட கொண்டு வரல, ஆனால் 33 34 பேரை கொன்னுட்டேன், அது சாதிச்சிட்டேங்கிறத தலையங்கத்தின் உட்பகுதி சொல்லுகிறது. இனிமே சர்வதேச அளவில் ஹமாஸு இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதன் மூலம் இன்றைக்கு இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஜெனோசைடு என்று சொல்ல கூட்டுப்படுகொலையை செய்து கொண்டிருப்பது பைடனுடைய தலைமையில் இஸ்ரேல் நெதன்யாகு என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். நெதன்யாகு இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாம பைத்தியம் முடிச்சு அலையிறான், அப்படிதான் சொல்லணும். ஏன்னா மொத்த உலகம்னு சொல்லும்போது இது அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, சிறையிலே வாடுகிறார்களே பல நாடுகளில், ஆங்கில நாடு உட்பட மாணவர்கள், அவர்களும் இது சீஸ்ஃபயர் வேணும், போர் நிறுத்தம் வேணும் என்று கேட்ட நேரத்தில் ஹமாஸை வில்லனா காட்டுறதுக்கு முயற்சி பண்ணா ஹமாஸ் ஹீரோ ஆகி இப்போ நெதன்யாகு உலக அளவில் ஒரு 8 அக்கௌண்ட்ல ஒரு 8 தலைப்பின் கீழ் அவன் மிகப்பெரிய மனித துரோகி, கிரைம் அகென்ஸ்ட் இதை செய்பவன் என்பதை மக்களுக்கு காட்டிவிட்டார்கள். ஆக சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் வரலாற்றில் வரையிட்டு நாம் பதிக்க வேண்டும். ஒப்பந்தம் ஏன் நடக்கவில்லை என்று சொன்னால் அதை ஒத்துக்கொண்டு மீறிய இஸ்ரேலவர்களால், கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் மீறியவர்களால். அதனால இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த ஹாஸ்டேஜஸ் இஷ்யூல நெதன்யாகு என்னங்க நம்ப முடியாதுன்னு சொல்லி இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் ரோட்ல நின்று அழுறா, உலகத்தை கேட்குறான், நீங்க எல்லாம் ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வர சொல்லுங்க. எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், இன்னைக்கு 216வது நாள் இந்த யுத்தத்தின் 216வது நாளில் 3 நாளாக எல்லா உணவு வரக்கூடிய இடங்களையும் தடங்களையும் அழித்து விட்டான். இது இவனுக்கு முதல் வேலை அல்ல, பல முறை செய்து விட்டான். ஆனாலும் ஹாஸ்டேஜஸை பத்திரமா வச்சிருக்காங்க. அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய வீடியோவை போடுறாங்க, அவங்களுடைய முகமெல்லாம் தெளிவாக இருக்கிறது, நல்ல நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளால கஷ்டம் இருக்கும், சந்தோஷமா இருக்கான்னு மட்டும்தான் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுடைய உடலை பார்க்கும்போது அவர்கள் ரொம்ப வசதியாகத்தான் நல்ல முறையில் தான் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அப்போ இந்த இதுக்கு இந்த ஹமாஸுக்கு நன்றி சொல்லுவோமா இல்லையா?
இவன் கொல்லுறான், ஆளு தெரியாம இனம் தெரியாமல் பைத்தியம் முடிச்சு குண்டு போட்டு தாக்கி அழிக்கிறான். அவன் பாதுகாப்பாக வைத்திருக்கிறான். அப்படி ஏதாவது இறந்தா ஏன் இறந்தா, எந்த இஸ்ரேலுடைய தாக்குதலில் இறந்தான் என்பதை சொல்லி விடுகிறார்கள். அதுக்கு பிறகு இவன் காசால மட்டும் போகல, ரஃபால மட்டும் போகல, காசாலையும் தாக்குதலை ஏக காலத்தில் செய்கிறான். ரெண்டு இடமும் அடி. நேற்று என்ன செய்திருக்கான்னு சொன்னா, ஒரு இடத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தை பின்னே வந்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறான். அதுல என்னன்னா, இங்க நீ பின்ன வான்னு சொன்னதுல நமக்கு ஒரு பெரிய செய்தி இல்லை. Despite of the fact they have வெப்பன்ஸ்ன்னு ஒரு வார்த்தை கூட வரும். அதாவது அவர்களை நீங்க வந்து காசால இருந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அடுத்தால ஒரு பாயிண்ட், அவர்கள் கையில் ஆயுதங்கள் இருந்த பிறகும், அப்ப ஆயுதம் ஷார்டேஜ் வந்துருச்சு, ஆயுதத்தை வச்சுக்கிட்டே ஓடுறான், ஆனா ஆயுதத்தை போட்டுட்டு வந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்கான். அடுத்தது ஃபியரிங் ரெசிஸ்டன்ஸ் அட்டாக். இதை ஹீப்ரு மீடியால இருந்து எடுத்து மெஹர் நியூஸ், அல்மதாயின் எல்லாமே நமக்கு காட்டுகிறது. ரெசிஸ்டன்ஸ் வந்து தாக்கிடுவாங்களோன்னு பயந்து ஓடுறான், அதுதான் முக்கியம். பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் என்ன செய்யறாங்க, அவங்க இந்த நெட்சாரிமா அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஜெய்தூன்ல நேற்று இவன் குண்டு போட்டிருக்கான், அவங்க தரைப்படையை துரத்தி துரத்தி அடித்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் சார்ந்த இராணுவத்தினருக்கு காசால எங்கே போகிறது எப்படி போகிறதுன்னு தெரியல, கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர் வந்து அள்ளிட்டு போயிட்டு இருக்கு. அப்போ ஹமாஸோடைய வீரியமான தாக்குதல் இன்னும் குறையவில்லை. அவர்கள் ஏக காலத்தில் இங்க காசாவையும் எங்களால் எதிர்கொள்ள முடியும். இப்பொழுது நீ காசாவின் இன்னொரு பகுதியாக ரஃபாவில் காட்டுகிற சேட்டைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அமெரிக்கா ஆயுதத்தை கொஞ்சம் காலதாமதப்படுத்தி விட்டான். ஆனா நிறைய கொடுக்குறான் கள்ளத்தனமா, அதை நமக்கு பைடன் சொல்வதில்லை. அமெரிக்கா இதை நிறுத்தினால இஸ்ரேலு ஃப்ரஸ்ட்ரேட்டடா, ஹாரிஃபைடா. என்னடா இவ்வளோ நாள் நான் தான் ஆயுத உற்பத்தியில மேலே நிற்க, உலகமே என்னட்ட வாங்குகன்னுங்க, இந்த ஒண்ணுமில்லாத கூட்டம்னு நீ சொல்ற யாரு ஹமாஸ. இந்த போராளிகள் குழு அடித்த அடியில உனக்கு ஆயுதமும் இல்லை ஆளும் இல்லை. அப்போ அமெரிக்கானுடைய ஆயுதங்கள் தான் இந்த இனப்படுகொலைகளை செய்கிறது, இல்லையே அன்றைக்கே இஸ்ரேலுடைய கதை முடிந்து போகும் என்று ஒரு 6-7 தடவை பல ஆய்வாளர்கள் சொன்னது, அதை நம்மளும் சொல்லியிருக்கோம் இந்த சேனல்ல. அதுதான் உண்மை. அப்போ இதுக்கு ரிவர்ஸ் சைடு என்னன்னா, அமெரிக்காவினோட ஆயுதம் தான் இதை செய்திருக்கிறது. நேற்று அமெரிக்காவினோட கிர்பி என்ற உள்விவகாரத்துறையோடு சம்பந்தப்பட்டவர் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறார். அதை மெஹர் நியூஸ் எடுத்து போட்டிருக்கு. அவன் ஆர்டிகிளை அப்படியே எடுத்து மெஹர் நியூஸ் போட்டிருக்கு. அதில் அது சொல்லுது, என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அவர் இன்னொன்னே சொல்றார், அமெரிக்காவினோட ஆயுதங்கள் தான் எல்லாத்தையும் எல்லா கொலையும் செய்தது என்பதை பைடன் ஒத்துக்கொள்கிறார். இது வரைட்டுக்கு நாம் வைத்து கொள்ள வேண்டும்.
இந்த ஜெனோசைடுக்கு தலைவனே பைடன் தான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில லா மேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவன் ஆயுதம் வரலன்னா இவன் ஆடுறான். அதனால தான் அதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தது அல் சுக்கார் நெய்பர்ஹுட்ல பூபி டிராப்ஸ் அழகா வீடியோவில் காட்டுறாங்க. ஒரு வீடு மாதிரி இருக்கு, அதுக்குள்ளால ஒரு சுரங்கம் மாதிரி இருக்கு. ஐயோ நம்ம வந்து என்ன கண்டுபிடிச்சிட்டோம், ஹமாஸோடைய டனலை கண்டுபிடிச்சிட்டோன்னு உள்ள போறோம், ஒரே அடி. அவங்க என்ன சொல்லாங்கன்னா, வந்தது எலைட் ஃபோர்ஸ், இன்ஜினியரிங் ஃபோர்ஸு, இஸ்ரேலுடைய சைடில் ஸ்பெஷல் ஃபோர்ஸுன்னு சொல்றாங்க. நம்பர் ஆஃப் சோல்ஜர்ஸ் எத்தனை பேருன்னு சொல்லலை, பல வெஹிக்கிள்களை நாங்கள் ஒரே அடியில் அடித்து தீர்த்தோம். நேற்றும் ஆம்புஷ் நடந்திருக்கு. அதை அழகா அந்த இஸ்ரேல் கிவ்ஸ் என்பவன் நெதன்யாகுவை சந்தித்து, அவர் முன்னாள் இராணுவ அதிகாரி, இப்பவும் ஏதோ ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருக்கிறாரு. அவர் வந்து நெதன்யாகுவை நேரடியாக சந்திச்சு சொல்லியிருக்காரு, நம்ம அங்கே போனோம்னா, நான் அதை நம்ம சேனல்ல சொன்னேன், நம்ம அங்கே போனோம்னா நமக்கு நிறைய ஆம்புஷ் ரெடியாக இருக்கு. அவனு our soldiers are running from one ambush to another. ஒரு ஆம்புஷ்ல இருந்து திடீர் தாக்குதலில் இருந்து இன்னொரு திடீர் தாக்குதலுக்கு ஓடுற மாதிரி தான் இருக்கு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கான் ஹமாஸ். சகோதரர்களே, ஒன்று நின்று ஆலோசிச்சோம்னா 216 நாள் அவன் எப்படி சாப்பிட்றான்? யுத்தம் பண்ற அளவுக்கு தனியா ஒரு முக்கில் உட்காந்து பட்டினி கூட கிடக்க முடியல நம்மளால. மற்றவர்களால் அந்த ஃபுட் கிரைசிஸை உலகம் முழுவதும் பேசுறாங்க. இவன் எப்படி நின்று இவ்வளவு ஆணித்தரமா அடிக்கிறான்? நம்ம நேற்று குறிப்பிட்டது போல 105 மெர்காவாட்டாங்க வரிசையாக விட்டு கொளுத்திருக்காங்க. அப்போ ஒரு மிராக்கிள் இல்லை, என்ன ஒன்று நடக்குது அங்கே, என்ன ஒன்று அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் உணவை பெறுகிறார்கள், அவர்களுக்கு உணவளிப்போம். இறந்து சகிதானா உணவளிக்குது இறைவன். ஹயத்தோட இருக்கும்போது நம்ம தான் சாப்பாடு கொடுக்கணும். ஏதோ அங்கே நடக்குது. அதே மாதிரி நேற்று திரும்பும் திசையெல்லாம் ரஃபாலையும் அடி தான் வாங்கியிருக்கான். ஆனால் அவனால் முடிஞ்சது வான்வழி தாக்குதல் மூலம் குண்டு போட்டு மக்களை கொலை செய்வது. ரஃபாவில் நேற்று 60 பேர் இறந்திருக்கிறார்கள், 114 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் மேலே ஏறி வருது அந்த டெத் ரேட். அது ஒரு ஆளாக இருந்தாலும் அது உயிர் தான், ஒரு ஆயிரமாக இருந்தாலும் உயிர் தான். ஏன்னா அப்பாவி ஆயுதம் தூக்கி சண்டைக்கு நிற்பவர்கள் அல்ல. இதே இது ஹமாஸ் போராளிகள் என்று சொன்னால் இவ்வளவு ஆதங்கப்பட தேவையில்லை. நேத்தோடு அவன் 34,904 35 நெருங்கிட்டு பேரை கொலை செய்திருக்கிறான். 78,514. இனி என்னைக்காவது இந்த உலக நீதிமன்றங்களும் உலகத்தின் மனசாட்சியும் தட்டி எழுப்புமானால் இந்த படுகொலைகள் அனைத்தையும் செய்தது அமெரிக்காவினுடைய ஆயுதம். அமெரிக்காவினுடைய ஆயுதம் இல்லை என்றால் அது நடக்காது. அதுதான் அதில் முக்கியம். ஆயுதம் இல்லைன்னா ஹாரிஃபைடு ஃப்ரஸ்ட்ரேட்டடுன்னு சொல்லலாம். காசால இருந்த படையை உள்ள மீதி உள்ள ஆயுதத்தையும் கொண்டு வந்திருப்பா அப்படிங்கிறான். ஆனால் வெளியில ஒரு கெத்துக்கு சொல்லிக்கிட்டான், நாங்கள் எடுத்திருக்க மிஷனுக்கு எங்கள்கிட்ட ஆயுதம் இருக்குன்னு, போடா அங்கே வாங்கி கட்டிட்டு வா அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேலு ஃபினான்ஸ் மினிஸ்டர் நேற்று அவனுக்கு ஒரு, அவன் எப்போவுமே குண்டு போடணும், நியூக்ளியர் பாம்பு போடணும்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் நேற்று சொல்லியிருக்கான், இந்த உலகத்தில் மிகப்பெரியது ஒரு ஆபத்து நமக்கு உண்டு, அது பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு கிடைப்பது. ஆனால் இன்று அது ஒரு ரியாலிட்டியாக மாறி வருகிறது, ஒரு யதார்த்தமாக மாறி வருகிறது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று அடுத்தவன் இடத்த இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிராக கொண்டு வந்து ஆக்குபை பண்ணி மக்களை குவிச்சுக்கிட்டு அங்கே நீங்கள் உட்கார்ந்து இந்த அல்லஸ்கா மாஸ்கை என்ன பாடுபடுத்திருக்கேன்னு தெரியுமா? அன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன தொழுகை எப்படி தொழுவாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த செட்டிலர்ஸ் போய் அநியாயம் பண்ணிட்டு இருக்கான். அவன் இப்போ தனி பாலஸ்தீனா அவனுக்கு நிம்மதி போகுது. இந்த அறிவிப்பை கேட்ட உடனேயே அவன் நிம்மதியற்றி அது வந்து ஒரு யதார்த்தமாகிவிட்டது என்று பதறி இருக்கிறான். அடுத்தது இந்த இஸ்ரேலுக்கு வந்தால் ஒரே போராட்டம். நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கூட்டம் அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி உள்ள இடங்களுக்கு தீ வச்சிருக்கு, இன்னொரு கூட்டம் நெத்தன்யாகுனுடைய வீட்டை சுற்றி கொளுத்தி விட்டு இருக்கிறார்கள். இந்த நார்தன் இஸ்ரேலில் இருந்து, அதாவது லெபனானுடைய பார்டர்ல இருந்து போனவங்கெல்லாம் திரும்ப வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர்கள் என்ன செய்திருப்பார்கள், ஹிஸ்புல்லாவோடு ஒரு எக்ரிமெண்ட்டுக்கு வந்திருப்பாங்க. இன்னொரு பெரிய செய்தி, அது ஊடகங்களை இனி வரும் இன்னைக்கு நாளைக்கு அது உழுக்கும். அது வந்து Hezbollah forces enter marching in the occupied Lebanon. அதாவது ஹிஸ்புல்லானுடைய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் பகுதி, அதாவது நார்தன் இஸ்ரேலுக்குள்ளால உள்ள ஏறி வந்து கொண்டு இருக்கிறார்கள். மார்ச்சிங் அடிச்சு அடிச்சு எல்லாரும் ஒதுக்கியாச்சா, இப்போ இஸ்ரேலு துண்டாயிட்டா அவன் உள்ள இறங்கி வரான். அப்போ நண்பர்கள் சொல்வது போல கலீலி வந்து லெபனானுடைய ஒரு பார்ட்டாக மாறிவிடும். இஸ்ரேலு ஒரு பகுதியை இழந்து விட்டது என்பதுதான் உண்மை. அதுக்கு பிறகு நேற்று ரஃபால நடக்கிறதுக்கு ஈக்குவலாக மரணத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி ஹிஸ்புல்லா மிக வேகமாக தாக்கி இருக்கிறது. 12 அட்டாக். பொதுவான ஊடகம் பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ன சொல்லுதுன்னா, ஹிஸ்புல்லா அந்த போர் முகத்தை நன்றாக ஒரு களத்தாக, பெரிய களமாக வைத்திருக்கிறது. இஸ்ரேலுடைய கவனம் ரஃபாவில் இருந்தும் காசாவில் இருந்தும் இங்கே திரும்புவதற்கு போதுமானதாக இருக்கிறது. காசா அல்லாவுடைய காவலில் பெரும் அளவில் அமைதியாகிவிட்டது. அல் சுஜையா, அல் ஜெய்தூன் ஆகிய பகுதிகளில் மட்டும் சண்டை நடந்திருக்கிறது. அதிலும் போராளிகள் குழுவே நிறைய பேரை பணமாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதலும் கலீலியில் உள்ள அந்த கான்ஃப்ளிக்ட் சோன் கவுன்சில், அவங்க ஒரு 10-20 பேர் இருக்காங்க. நத்தியான் கூட நவம்பரில் எடுத்த போட்டோவையும் போட்டிருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் இது தனியாக 13ஆம் தேதி நாங்கள் தனி ஸ்டேட்டுன்னு அறிவிக்க போகிறாங்கிறதும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணோம். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா, ஹமாஸு ஹமாஸுங்கிறான். ஹமாஸ் எங்கே ஒழிக்க முடியுது? அதாவது இஸ்ரேலு டிஃபென்ஸ் ஃபோர்ஸை கோட் பண்ணி எல்லாரும் கட்டுரையில் போட்டுக்கிட்டாங்க. இது பத்திரிகை செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதை 2/3 ஹமாஸை அழிச்சிட்டாங்கன்னு ஒரு பகுதியை கூட நீ அழிச்சதா தெரியலை. இப்போ ரஃபால என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கும்போது ஏக காலத்தில் ஒன்றை பின்வாங்கக்கூடிய நீ ஓடி போகிற அளவுக்கு காசாலே அடிச்சிருக்காங்க.
அப்போ என்ன, அவங்க வந்து எந்த விதத்திலையும் தளர்ந்தவர்களாக தெரியவில்லை. அடுத்தால ஒரு ஆராய்ச்சி ஹிஸ்புல்லா இப்படியே அடிச்சுட்டு இருந்தா என்னன்னு அதுக்கு நெதன்யாகு என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், கொஞ்ச நாள் அடித்தா அவங்கள்ட்ட இருக்க ஆயுதங்கள்லாம் தீர்ந்து போயிடும், அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். நேற்று 4 வில்லேஜ் அடிச்சிருக்கான், ஒரு 4 பேர் இறந்துருக்காங்க. உடனே ஹிஸ்புல்லா திரும்ப அடிச்சிருக்கான். ஒரு ஆராய்ச்சியிலன்னு சொல்கிறான், ஹிஸ்புல்லாவுடைய வெப்பன் கொஞ்சம் கூட அழிஞ்ச மாதிரி தெரியல, அது பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று. நம்ம இவ்வளவு பேசுகிறோமே, உனக்கு அமெரிக்கால இருந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய ஷிப்மெண்ட் வந்து 18,900 கேஜி வெடிபொருட்களை கொண்டது. 18 லட்சம். சரி, இப்படி நீ வந்து உலகம் முழுவதும் இருந்த ஆயுதத்தை வாங்குறியா? ஹிஸ்புல்லா யாருப்பா ஆயுதம் கொடுக்குறா? ஹமாஸ் ஹிஸ்புல்லாவது அது ஒரு நாட்டுக்குள்ள கொஞ்சம் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. உனக்குள்ள இருக்கக்கூடிய கார்பரேஷன் ஹமாஸுக்கு எவன் ஆயுதம் கொடுக்குறான்? அவன் எங்கே பிச்சை எடுக்கிறான் ஆயுதத்துக்கு? நீ சாப்பாடு இல்லாமல் ஆக்குறியா, அவன் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறானா? அப்போ ஏதோ ஒன்று நடக்குது. அவனுக்கு எங்கே இருந்தோ அந்த உதவிகள் கிடைத்து கொண்டு இருக்கிறது. புதுசு புதுசு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்த இதுக்கடையில் உட்காந்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணி புது ஆயுதங்களை கண்டுபிடித்து உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார். ஆகவே தெளிவான வெற்றி கலீலி தனியாக போகிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா நேரடியாக உள்ளே இறங்கி வருவது. எது ஆக்குபைடு லெபனான் சொல்லக்கூடிய நார்தன் இஸ்ரேலுக்குள்ளால ஹிஸ்புல்லா மார்ச் பண்ணி வாரது. நேற்று காசாவில் ஆயுதங்கள் இருந்த போதும் திரும்ப வந்துருன்னு சொன்ன அந்த நிலை. இதெல்லாம் ஹமாஸ் இந்த போராளிகள் குழுக்கு அப்படிதான் சொல்லணும், ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. கண்ணுக்கு எதிராக, நம்மளுடைய கண்ணுக்கு எதிராக அது நடக்கிறது. ஒரு சிறு கூட்டம் ஒரு பெருங்கூட்டத்தை வெற்றி பெறுகிறது. 1000 குரான் ஆயத்தை அதில் பார்க்க, பல குரான் ஆயத்துக்களை பார்க்கலாம். அடுத்தது ஈராக். என்ன நீ ரஃபாக்கா போயிட்டான்னா அவன் அடி அடின்னு அடிச்சிருக்கான். அஸ்கலான், அதை அஸ்கலானா அஸ்கலான் போற்று அதை அடித்து முடிச்சிருக்கான். உம்மு ராஸ்தான் சொல்லக்கூடிய இலியாட் பகுதியை அடித்து முடித்திருக்கிறான். நல்ல அடி. அதே மாதிரி நவாட்டிம், அதாவது நவாட்டிம் வந்து ஒரு சீக்ரெட் பேஸு இஸ்ரேலில் உள்ளது. F-35 flights வானத்தில் உயர பறந்து தடுக்க முடியாத அளவுக்கு கொண்டு போடுறானே அமெரிக்கானுடைய விமானங்கள், அதையெல்லாம் நிறுத்தி வச்சிருந்த இடம். இதை ஈராக் முதல்ல தாக்கிச்சு, ஈரான் முதல்ல தாக்கிச்சு. அதாவது டமாஸ்கஸில் அவங்க தூதரகம் இடிக்கப்பட்டதற்கு பதிலாக அடி கொடுக்கும்போது அவங்க தான் முதல்ல நவாட்டிம்ங்கிற பிர் அல் சிபாங்கிற இடத்துல இருக்கக்கூடிய நவாட்டிம் மிக முக்கியமான தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு பேசன் கண்டுபிடிச்சாங்க. நேற்று ஈராக் அடிச்சிருக்கான். அப்போ ஈராக்கு தெளிவான ஆயுதங்களோடு இருந்து கொண்டு இருக்கிறான் என்பதுதான் அதிலிருந்து தெரிகிறது. அடுத்தது நம்மளுடைய ஹவுதீஸ், நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்ல, நீ ரஃபால போயிருக்கலன்னு சொல்லி அவங்க என்ன செய்திருக்காங்க, 4 இஸ்ரேல் ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக ரெண்டு முக்கியமான கப்பல்கள் என கருதப்படுகிற ஒன்று MSC DGO என்று ஒன்று, இன்னொன்று MSC ஜினா என்ற 2 கப்பல்களை அடித்து தாத்து இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், திரும்பும் திசையெல்லாம் இஸ்ரேலுக்கு அடி. இஸ்ரேல் உடைந்து விட்டது. அதை நம்ம எப்படி சிமெண்ட் போட்டு பூச போகிறானுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.